தென்னிந்திய சினிமாக்களில் படத்தில் முன்னணி ஹீரோயின் நடித்திருந்தாலும் அந்த படத்தில் இடம்பெறும் ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் மற்றொரு பிரபல நடிகை ஆடுகிறார். இது வழக்கமாகிவிட்டது. படத்தின் ப்ரமோஷனுக்காகவும் இதுபோல பாடல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு alluarjun புஷ்பா படத்தில் சமந்தாவும், ரஜினியின் jailer படத்தில் தமன்னாவும், தற்பொழுது வெளியாகவிருக்கும் கூலி படத்தில் pooja hegde க்கும் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடியுள்ளனர். இந்த பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆகியுள்ளன. இந்நிலையில் புச்சிபாபு இயக்கத்தில் தெலுங்கில் பெத்தி என்ற படம் உருவாக்கப்பட்டு வருகிறது. நடிகர் ramcharan நடிக்கும் இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்து வருகிறார். பேன் இந்திய படமாக இந்த படத்தை படக்குழுவினர் உருவாக்கி வருகின்றனர். இந்நிலையில் பெத்தி படத்தில் இடம்பெறும் ஒரு சிறப்பு பாடலுக்கு நடிகை samantha நடனமாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதுகுறித்து தயாரிப்பாளர்கள் சமந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விரைவில் இது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு பாடலுக்கு samantha ஒரு படத்தில் நடித்தால் எவ்வளவு சம்பளம் வாங்குவாரோ அதே சம்பளம் கொடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.